ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Okay, good. இந்த உங்களுடைய சின்ன உதவி எனக்கு பெரிய உற்சாகத்தை கொடுக்குது. இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? புது நாவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்து என்னன்னு கேட்கலாம். அத்தியாயம் மூன்று. ஒரு வழியாக உள்ளே கொண்டு வந்த உடலை அந்த சிமெண்ட் வாசலிலேயே கண்ணாடி பெட்டியை இறக்கி வைத்து விட்டார்கள். ஆமாம், என்னதான் ஊரை விட்டு தள்ளி இருந்தாலும் ஊரின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும். வெளியூரில் இருந்து இறந்த உடலை கொண்டு வரும்போது ஏகப்பட்ட சாஸ்திர சம்பிரதாயம் பார்ப்பார்கள் கிராமத்தில். இங்கேயும் அப்படித்தான். வீட்டு வாசலில் கேட்டிற்கு முன் பெட்டியை இறக்கிய போதே வாசலில் சின்ன குவியலாக வைக்கோலை வைத்து விட்டு வைக்கோலை வைத்துவிட்டு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி எட்டு திசையிலும் வீசிவிட்டு பிறகு வைக்கோலை பற்ற வைத்துவிட்டு அது எரியும் போது அந்த நெருப்பின் மேலே தான் பெட்டியை தூக்கியபடி சென்றார்கள். இப்படி செய்யும் போது வெறும் உடலை தேடி வரும் தீய சக்திகள் நெருப்பிற்கு பயந்து ஓடிவிடும், வீட்டிற்குள் வராது என்று ஐதீகம். மேலும் வீட்டின் முன்புறம் வெளியே தான் உடலை வைப்பார்கள், வீட்டிற்குள் கொண்டு போக மாட்டார்கள். இதுவே கிராமத்திற்குள் உள்ளே வீடுகள் என்றால் ஊருக்குள் கூட போக முடியாது. ஊரை சுற்றி கொண்டு போய் சுடுகாட்டில்தான் இறக்குவார்கள். அங்கேதான் சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்வார்கள். அதுவும் திருமணமாகாத ஆண் பெண் என்றாலும் சரி, விபத்து மற்றும் தற்கொலையில் இழந்து இறந்தவர்களுக்கும் எந்த சடங்கு சம்பிரதாயமும் செய்ய மாட்டார்கள். என்னதான் எழுபது வயதில் ஆண்டு அனுபவித்தவர் என்றாலும் அவச்சாவு என்றால் எந்த சடங்கு சம்பிரதாயமும் அவருக்கு செய்ய மாட்டார்கள், அவருக்கு கிடையாது. சும்மா கொண்டு போய் புதைக்கவோ எரிக்கவோ செய்வார்கள். நேசமித்திரன் திருமணமாகாதவன், ஏன் இறந்தான் என்று காரணம் சொல்லணுமே. குடிபோதை அதிகமாகி இறந்து விட்டான் என்றார்கள். ஐயோ சாமி, இந்த பழக்கம் எங்கே பழகுனானோ, இந்த ஒரு பழக்கம் இப்போ உசுரையே குடித்து விட்டதே. வாய் அருமையா பேசும் புள்ள இப்போ வாய் மூடி போச்சே என்று ஊரும் உறவும் அழுது கதறினார்கள். கூட பிறந்த பிறப்புக்கள் நிலை குலைந்து போனார்கள். பெற்ற தாய்க்கு அந்த பெற்ற தாய்க்கு அஞ்சு மக்க பெற்றாலும் ஒற்றை மகனை இழந்தால் மனம் பொறுக்குமா? பொறுக்க முடியாமல் கதறி தீர்த்தார். ஆண்டாண்டு காலம் அழுதாலும் மாண்டவர் வருவதில்லையே. எந்த சடங்கும் செய்யாமல் நேசனை சுடுகாட்டிற்கு தூக்கிச் சென்று அடக்கம் செய்தார்கள். கேசவன் சென்னை மருத்துவமனையில் இருந்தே ஆலிவரம்பன் யுகமித்திரனுடன் ஊருக்குள் வந்துவிட்டான். இரண்டு நாள் ஊரில் இருந்தவன் சென்னைக்கு திரும்பினான். இன்னும் ஒரு வருடம் படிப்பு இருக்கு, மூன்றாவது வருடம் தான் படித்து கொண்டு இருக்கிறான்.
இதுவரை கல்லூரியில் சேர்ந்தது முதல் நே கேசவனும் நேசனும் தனியாக ஒரு வீடு எடுத்து தான் தங்கியிருந்தார்கள். கல்லூரியில் சேரும் போதே நேசன் அண்ணனிடம், எனக்கு ஹாஸ்டல் ஒத்து வராது, தனியாக வீடு எடுத்து தங்கிக் கொள்கிறேன், சாப்பாடு வெளியே ஹோட்டலில் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்றான். ஏண்டா என்று அண்ணன் கேட்டதற்கு, நீங்கள் ஹாஸ்டலுக்கு வ வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டுறீங்க, சின்ன அறையில் நாலஞ்சு பேர் தங்கணும், எனக்கு துணி துவைக்க முடியாது, வீடு என்றால் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், பிறகு ஹாஸ்பிட்டலில் பிறகு ஹாஸ்டலில் ஒரே மாதிரி சாப்பாடு தான் போடுவாங்க, இட்லி, பொங்கல், உப்புமா, சப்பாத்தி, பூரி, இப்படி ஒரே மெனு தான் இருக்கும். இதுவே ஹோட்டல் என்றால் பிடித்த நேரம் பிடித்ததை சாப்பிடலாம் என்றான். இந்த ஒரு வருட இந்த ஒரு விஷயத்தில் அழகம்மை சின்ன மயனுக்கு பச்சை கொடி காட்டி விட்டார். எல்லா அம்மாக்களும் படிக்கப் போகும் மகன்கள் வயிறார சாப்பிடணும், வயிறு வாடக்கூடாது என்று தானே நினைப்பார்கள். அப்படித்தான் அலமகை அழக அழகம்மையும் நினைத்தார். ஆலியும் தம்பி சொன்னபடி அவன் கல்லூரிக்கு அருகே உள்ள ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டை நான்கு வருடங்களுக்கு ஒப்பந்தம் செய்து பணம் கட்டிவிட்டான். வீட்டிற்கு தம்பிக்கு தேவைப்படும் என்று நினைத்த கட்டில், மெத்தை, பீரோல், வாஷிங் மிஷின், டிவி, மின் மினி ஃப்ரிட்ஜு அத்தனையும் வாங்கி கொடுத்தான். ஆனால் இந்த தனி வீடுதான் நேசன் பல கெட்ட பழக்கங்களை பழக காரணம். ஏனென்றால் பெரும்பாலும் மாணவர்கள் இந்த மாதிரி வீடு எடுத்து தங்கும் பையன்களின் வீட்டில்தான் அவர்களுடைய அத்தனை கெட்ட பழக்கங்களையும் செய்வார்கள். வீட்டுக்கார மாணவன் நல்லவனாக இருந்து அவர்களை வரக்கூடாது என்று தடுத்தால் அவர்கள் கோபம் இவன் மேல் திரும்பி அவனை வஞ்சம் வைத்து பழி தீர்த்து கொள்வார்கள். வீட்டிற்குள் விட்டால் அவனையும் சேர்த்து கெடுத்து விடுவார்கள். நேசன் வீடு எடுத்த முதல் வருடம் எந்த பிரச்சனையும் இல்லை. நண்பர்கள் இருவர் மட்டுமே இருந்தார்கள். அதன் பிறகு நண்பர்களின் பிறந்த நாளை கல்லூரி நேரத்தில் கேக் வெட்டி கூல்ட்ரிங்க்ஸு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு இப்படி கொண்டாடினார்கள். அதுவே தான் பின்னாளில் மது பார்ட்டியாக மாறியது. முன்பே கேசவன் நேசனை தடுத்து பார்த்தான், கேட்கலை. நேசனை பொறுத்தவரை ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. பெரிய அண்ணன் கல்லூரி கட்டணம் போக மாதம் ஒரு தொகை தம்பியின் செலவுக்கு அவன் அக்கவுண்டில் போடுவார்கள். அதே மாதிரி தன் சம்பளத்தில் யுகன் யுக யுகனும் கொஞ்சம் பணம் கொடுப்பான். வரும்போதும் போகும்போதும் அழகம்மை மகன் கிறங்கி போய்விட்டான், நல்லா வாங்கி சாப்பிடு தம்பி என்று அவ்வப்போது பணம் கொடுப்பார். அதனால் எப்போதும் அவனுக்கு பணப்பிரச்சனை இருக்காது. பொதுவாக ஆண்கள் ஒன்று கூடுவது இரண்டு விஷயத்திற்காகத்தான். அதாவது நேசனை சுற்றி பலர் கூட காரணம் சரக்கு அடிக்க அனைவருக்கும் அவன் செலவு செய்வதால். அந்த கூட்டத்தில் இன்னும் சிலர் இருந்தார்கள் ஓசி சரக்கு அடிக்க. இப்படி இரண்டு விதமான ஆண்கள்தான் ஒரு குரூப்பாக இருக்கிறார்கள். நேசன் முதல் வகை என்றால் கேசவன் எதிலுமே சம்பந்தப்பட மாட்டான். குடிபோதையில் அவர்கள் கேட்பதை எடுத்து கொடுக்கவும் அவர்கள் சென்ற பிறகு தின்று போட்டதை சுத்தம் செய்வதும் தான் அவன் வேலை. அவனை குடிக்க சொல்லி பலர் வற்புறுத்தி சொன்னபோதும் மறுத்துவிட்டான். நேசன் அவனை விட்டுடுங்கடா என்பான்.
இவனுங்க செய்த கலாட்டாவில் அதிகம் பக்கத்தில் உள்ளவர்கள் புகார் கொடுக்கவும் தான் வேறு இடத்திற்கு சென்றார்கள். அங்கேதான், அதுவும் சமீப காலமாகத்தான் கேசவனுக்கு தெரியாமல் நேசன் போதை மருந்து எடுத்துக்கொண்டான். நேசன் தண்ணி அடிப்பது அவன் சின்ன அண்ணனுக்கு தெரியும். பிறகு பெரிய அண்ணனுக்கும் தெரிந்தது. கண்டுபிடித்தார். அளவோட இருக்கணும் என்றார். அண்ணனிடம் மௌனமாக தலையாட்டி விடுவான். வாரம் ஒரு முறை சனிக்கிழமை இரவுதான் சரக்கு அடிக்க கிளம்புவான். மற்ற நாட்களில் ஒழுங்காகத்தான் படித்தான். கேசவன் படிப்பில் கெட்டி. நேசன் ஓரளவு படிப்பான். அரியர் வைத்தாலும் நண்பன் கேசவனின் புண்ணியத்தால் பாஸாகி விடுவான். கேசவன் குடும்பம் நடுத்தர வர்க்கம். வாய்க்கும் கைக்கும் பற்றாத வருமானம் அவனுக்கு குடும்பத்தில். எனவே ஏதோ வீட்டில் கொடுப்பதை வைத்து ஓட்டுவான். நேசனிடம் பணம் இருக்கு என்பதற்காக வாங்க மாட்டான். கையும் கணக்குமாக இருப்பான். சிரமப்படும் சமயம் நேசன் அவனாக கொடுத்தால் கூட கடனாகத்தான் வாங்குவான், திருப்பி கொடுப்பான். நேசனின் புத்தகத்தில்தான் படிப்பான். நேசன் பரீட்சை சமயத்தில் படிப்பவன். அதனால் இவன் முன்பே படித்து முடித்துவிட்டு நண்பனுக்கு பரீட்சை சமயம் சொல்லிக் கொடுப்பான். நேசனின் சாப்பாட்டை நேசனின் சாப்பாட்டை மட்டும்தான் சாப்பிடுவான். ஆமாம், நேசன் வாங்கும் சாப்பாட்டில் பாதியை இது பிடிக்கல அது பிடிக்கலை என்று வேறு ஆர்டர் பண்ணுவான். அவன் பிடிக்கலை என்று ஒதுக்கியதை இவன் சாப்பிடுவான். அதையும் சில நாட்களில் நேசன் வேண்டுமென்றே தான் நான் சாப்பிடுவதற்காக இப்படி செய்கிறான் என புரிந்து கொண்டவன் ஒரு முறைக்கு மேல் இரண்டாவது முறை ஒதுக்கினால் இனி நான் சாப்பிட வயிற்றுல இடமில்ல, நீ சாப்பிடு என்று கேசவன் அவன் காசில் சிலவற்றை ஆர்டர் பண்ணி அவனை சாப்பிட கொடுப்பான். அதுவும் சில நேரங்களில்தான். நேசனை சுற்றி வருவது சரக்கு அடிக்கும் நண்பர்கள் மட்டும் இல்லை, வகுப்பு தோழிகளும் ஏன் சீனியர் ஜூனியர் மாணவிகளும் தான். காரணம், அவன்தான் வாலிபால் சாம்பியன். அவன் ஆடுகிறான், மேட்ச் இருக்கு என்றால் ஆண் பெண் பேதம் இல்லாமல் கூட்டம் களை கட்டும். அவ்வளவு நன்றாக ஆடுவான். மேலும் அவனுடைய வசீகர தோற்றமும் கல்மிஷம் இல்லாத பேச்சும் பார்வையும் பெண்களுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். எந்த பெண்ணையும் முகத்தை தாண்டி கீழே பார்க்க மாட்டான். பல பெண்கள் அவனிடம் காதல் சொல்லி இருக்கிறார்கள். அவன் சிரித்தபடியே மறுத்து விடுவான். கேசவன் கூட ஆச்சரியமாக, சரக்கு தம்மு எல்லாம் அடிக்கிற, எத்தனை பெண்கள் உன்னை சுற்றி வர்றாங்க, அவங்கள மட்டும் ஏன் அவாய்ட் பண்ணுற என்பான். நான் எங்கேடா அவாய்ட் பண்ணுறேன்? அவங்க கூட பேசுகிறேன், பழகுறேன், உதவின்னு கேட்டால் மறுக்காமல் செய்கிறேன், பிறகு என்ன? காதல் என்பதில் எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. இதுவரை என்னை எந்த பெண்ணும் ஈர்த்ததும் இல்லை. ஒருவேளை நானே ஒருத்தியை பிடித்து போய் விரும்பினால் அப்போ பார்க்கலாம் என்றான். உனக்கு என்னடா ராசா, உன் ஆத் உன் ஆற்றுல வெள்ளம் பாயுது, நீ தூண்டிலும் போடலாம் வலையும் போடலாம். என் ஆற்றுல தண்ணியே இல்லை, பிறகு நான் எங்கே தூண்டில் போடுறது வலை போடுறது என்று கேசவன் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நண்பனிடம் பொறாமைப்படுவான். பிறகு நேசன் அருகேதான் இவனும் இருப்பான். அவன் தேடி அவனை தேடி வரும் பெண்கள் இவனை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். பல நேரங்களில் அவர்கள் கேட்கும் உதவியை நேசன் இவனைத்தான் செய்யச் சொல்லுவான். இவனும் செய்வான். ஆனால் அந்த பெண்களுக்கு சொன்னது நேசன் என்றாலும் செய்தது கேசவன் என்று தெரியும். ஆனாலும் அவனிடம்தான் thanks சொல்வார்கள். ஏண்டா இவளுகளுக்கு உன்னை மட்டும்தான் தெரியுமா? நன்றி கெட்டதுக. இனி அவளுகளுக்காக என்கிட்ட ஏதாவது செய்ய சொல்லு, அப்புறம் தெரியும் செய்தி. நேற்று நீ அந்த உன்னோட சரக்கு டீமில் யாருக்கோ பிறந்த நாள் பார்ட்டி என்று கல்லூரியை கட்டடித்து விட்டு போய்விட்டாய். அந்த வர்ஷா இருக்காளே, அவ என்கிட்ட வந்தவ என்னை சுற்றி சுற்றி தேடுறா. நான் கண்டுக்காமத்தான் இருந்தேன். உன்னைத்தான் தேடுறாளாம், சிம்பாலிக்காக கேட்குறாளாம். ஏன் வாயை திறந்து என்கிட்ட கேட்டால் ஆகாதா என்ன? நானும் வாயே திறக்கலையே. கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு ஃபிலிம் காட்டிட்டு சரியான கல்லுளி மங்கே என்று எவ்வளவு நேரம் இப்படி செய்வது? அவனுக்கும் நான் தேடுறது தெரியும், தெரிஞ்சும் வாயை திறக்காம பழி வாங்குறான் பாரேன் என்று அவள் தோழியிடம் திட்டிக்கொண்டே போனாள். ஏண்டா நீ தான் என்ன ஏது என்று கேட்க வேண்டியது தானேடா. நான் ஏன் கேட்கணும்? அவளுகளுக்கு தானே தேவை, அப்போ அவளுக தான் வாயை திறந்து கேட்கணும் என்பான்.